Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ தாங்க. புது வீட்டோட அப்டேட் வந்து போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த அப்டேட்டு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடு கால் போட்டு அந்த பேஸ்மட்டம் போட்ட வரைக்கும் லாஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்துருந்தீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மட்டம் போட்டு வீடு வந்து எந்த லெவலுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ இருக்கிற வீட்டை விட இப்போ நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து கட்டுறோம். அதனால் நல்ல குழியாக தான் இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற வீடு அளவுக்கு மண் வந்து கொட்டி ஒரு பத்து லோ நடைக்கு மேலே, நடைனா பத்து டைம் பத்து லோடு வந்து மண் வந்து வாங்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொட்டியிருக்கோம். அந்த அளவுக்கு கொட்டி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் வந்து போடுறதுக்கு ஆரம்பித்தோம். ரோட்டில் இருந்து கொஞ்சம் ஹைட்டாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடே வந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா மழையெல்லாம் பேஞ்சுதுன்னு வச்சுக்குங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்து வீடு வந்து கீழே இருந்துன்னா தண்ணியெல்லாம் உள்ளே போயிடும் இல்லைங்களா. அதனால் அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து நட மண் வந்து கொட்டி அதுக்கப்புறம் தான் வந்து பேஸ்மட்டம் போட ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்மட்டம் ப்ளஸ் அது இல்லாமல் பில்லர் வந்து போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கான அந்த வேலைகள் எல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜினியர் கான்ட்ராக்டாக விட்டுட்டங்காட்டி எங்களுக்கு வந்து பெருசாக அதில் வேலைகள் வந்து இல்லை. ஜஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, சரியாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்க்குறது தான் எங்களோட வேலை. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரே வந்து பார்த்துக்கிற அப்படி இன்ஜினியர், அப்புறம் அவங்க கூட வந்து ஹெல்ப்பர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மேஸ்திரி, அவங்க எல்லாமே வந்து பார்த்துக்கிறாங்க. கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்குறது தான் நம்மளோட வேலை. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வீட்டுக்கு விடுவோம் இல்லைங்களா, அது மட்டும்தான் எங்களோட வேலைகளாக இருக்குது. ஒரு நம்பிக்கையான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருக்கும். அமௌண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு, வீடுமே நீட்டாக நாம் எப்படி கேட்குறோமோ அக்ரிமெண்ட்டில் எப்படி இருக்கோ அது போல் வந்து கட்டி கொடுத்துருவாங்க. நாங்கள் வீடு கட்டுற இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட சித்தப்பா பையன் தான். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, தானே வந்து நீட்டாக பார்த்து கொடுத்து சூப்பராக பண்ணிடுறாங்க. நீங்களும் ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். சின்ன வீடுலேருந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. வீடு ஒரு ஃப்ளோர் மட்டும் இருக்குது, அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்கள் எது எந்த வகையான வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்பி பண்ணலாம். அவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.
என்ன கௌரி இப்போ தான் பேஸ்மெண்ட்டம் போடுறத காமிச்சிங்க, அதுக்குள்ளே வீடு இந்த அளவுக்கு வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கும் புரியுதுங்க. ஆமாங்க, நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், வீடு வந்து வேலை ஆரம்பித்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது அப்படின்னு. வீடு கட்டி முடிச்சிட்டிங்க போல் அப்படின்னு நிறைய பேரும் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, மேக்ஸிமம் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு எயிட்டி பர்சன்ட் வீட்டு வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னை வீடியோ போடுறதுக்கே வந்து அலோவ் பண்ணாங்க. வேலைகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் நிறையா டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. பழைய வீடை என்ன பண்ண போகிறீங்க, பழைய வீட்டை விட்டுட்டு இப்போ நீங்கள் புது வீட்டுக்கு வந்துடுவீங்களா, காட்டுக்குள்ளே வீடு கட்டுறீங்களே, அப்படி இப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றுக்கா வந்து பதில் வந்து சொல்கிறேங்க. இப்போ வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னா, அந்த முட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த வரைக்கும் வீடு வந்து கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து முட்டு போடுறதுக்கு மிஷினரிஸ் எல்லாம் வந்துருக்குங்க, வந்து வந்திருக்குது. அதை வச்சு முட்டு போடணும். முட்டு போடுறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற அந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முட்டு போட்டு இருபத்தி ஒரு நாளோ என்னமோ வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வேலைகள் வந்து செய்யறதுக்கு ஆரம் ஆரம்பிப்பாங்க. வீட்டு வேலை செய்யறதுக்கு மே நான் வந்து எப்படி சேவ் பண்ணேன், என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். மேக்ஸிமம் வீட்டு வேலைகள் வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஜுவல் எல்லாத்தையுமே பேங்க்கில் வந்து வச்சுட்டோம். ஸோ ஒரு வீடு கட்டுறது முக்கியமாக ஜுவல் வேணுமா அப்படின்னு எந்த பொண்ணுக்கிட்ட கேள்வி கேட்டாலும் வீடு தான் முக்கியம், ஜுவல் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதையே தான் வந்து பார்த்திங்கன்னா நானுமே சொன்னேன், ஜுவல் எல்லாம் கூட பேங்க்கில் வச்சுருங்க, எனக்கு வீட்டை வந்து கட்டி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் வந்து வீடு வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். தங்க நகை எல்லாத்தையுமே கொஞ்சம் பேங்க்கில் வச்சுட்டங்காட்டி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா தங்க நகை போடாமையும் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போக முடியலை. அதனால் இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இது எவ்வளோக்கு வாங்கினேன் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் சொல்லிடுறேங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தங்க முலாம் பூசின வெள்ளி நகைகளுங்க. இதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்குது. நம்ம கவரிங்கில் ஒரு நகை வந்து வாங்குறோன்னா அது ரீசேல் வேல்யூ கிடையாது, கருத்து போனதுக்கப்புறம் தூக்கி தான் போடணும். ஆனால் இந்த நகைகள் வந்து பார்த்திங்கன்னா கருத்து போகாது. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிறது வெள்ளி. நம்ம வந்து ரிட்டன் நம்ம வந்து ரீசேல் வந்து பண்ணினாலுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு the market rate என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வந்து வாங்கிப்பாங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி தான். ஆனால் பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி எல்லாமே Sankalpa Sri Sai silver jewellery அவங்கிட்டு இருந்தா வாங்கியிருக்கேன். இவங்க வந்து பெங்களூரில் ஷாப் வந்து வச்சுருக்காங்க. வர்த்தூருக்கு நியர் ஒயிட் ஃபீல்டில் இவங்க ஷாப் வந்து இருக்குது. இப்போ யுகாதிக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்குனீங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் வாங்குனீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. என்னால் ஒட்டுக்கா அமௌண்ட் கட்டி வாங்க முடியாது, மாதம் மாதம் கொஞ்சம் பணம் போட்டு அமௌண்ட் வாங்க முடியுமா அப்படின்னா அந்த ஆப்ஷனும் இவங்ககிட்ட இருக்குது. மாதம் ரெண்டாயிரரூவா நீங்கள் போட்டிங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரரூவா வரும். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் போனஸும் கொடுக்குறாங்க. மூவாயிரத்தி அறநூறுவா நமக்கு வந்து போனஸ் கிடைக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தி ஏழாயிரத்தி அறநூறுவாய்க்கு பொருள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த கவரிங் நகையெல்லாம் போட்டால் கழுத்தெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும், அப்படியே கருப்பாக மாறி புண்ணெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ப்ராப்ளமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியில் வந்து வரவே வராது. இந்த டைப்பான நகைகளில் எல்லா விதமான நகைகளுமே இருக்குதுங்க. கைக்கு போடுற மோதிரம், பிரேஸ்லெட்டு, வளையல், தோடு, ஜிமிக்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம், நெக்லஸ்ஸு, ஆன்டிக் மாதிரியான ஆரம், உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்குறீங்களோ அந்த எல்லா டைப்புமே இவங்கக்கிட்ட வந்து இருக்குது. இவங்களோட WhatsApp group link, Instagram link, அதுக்கப்புறம் YouTube channel link எல்லாமே கீழே கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுலேயே வந்து பார்த்து பிடிச்சிருந்தா ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட தாலி செயின் வந்து இருக்குது. வெள்ளியில் செஞ்ச தாலி செயின், கோல்டு முலாம், தங்க முலாம் வந்து பூசியிருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. அதில் முகப்பு வச்சது, முகப்பு வைக்காததுன்னு நிறைய டைப்பான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு கேட்டிங்கன்னாவே அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுவாங்க. அவங்க வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், அது இல்லாத குரூப் லிங்க்கும் கீழே தரேன். தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கீழே முட்டு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, முட்டு போட்டு இருபத்தி ஒரு நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அந்த முட்டு வந்து பிரிப்பாங்க. கீழே வந்து போய் எல்லா வேலைகளும் வந்து செய்ய முடியும். ஆனால் ஒரு பதினஞ்சு நாள் ஆனதையுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கட்டடம் வந்து கட்டலாம் அப்படின்ட்டு அது வந்து கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தேவையான அந்த கல், சிமெண்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன நீங்கள் வீடு கட்டுறேன்னு சொன்னீங்க, இப்போ கீழே கட்டுறங்கிறீங்க, மேலே கட்டுறங்கிறீங்க, என்ன பர்பஸ்க்காக கட்டுறீங்க எப்படின்னு தான் எல்லோரும் கேட்குறீங்க. வாங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நான் வந்து சொல்கிறேன். இப்போ வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் தான் நாங்கள் வந்து இருக்க போகிறோம். ஒருவேளை அந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி இல்லைங்க, நாங்கள் இருக்கிற வீடு வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த வீட்டுட்ட அந்த வீட்டை வந்து விட்டுட்டு வர முடியாது. இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் பர்பஸ்க்காகத்தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து நாலு வீடு, மேலே வந்து இப்போ ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வீடு, அந்த மாதிரி வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு வந்து கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு தான் வந்து கட்ட போகிறோம். அதாவது கீழே நாலு வீடு அப்படிங்கும் பொழுது இந்த சைடில் ரெண்டு வீடு, நடுவில் ஸ்டெப்ஸு, அப்புறம் இந்த சைடில் ரெண்டு வீடு அந்த மாதிரி வரும் இல்லைங்களா. அதில் வந்து அந்த கார்னரில் வர்ற ரெண்டு வீட்டை மட்டும் அப்படியே விட்டுட்டு, அதாவது ஸ்டெப்ஸை வந்து அப்படியே ஸ்டெப்ஸ் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அந்த சைடு வந்து வீடு வந்து கட்டலை. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு வீடு மட்டும் கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதற்கான வேலைகள் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கீழே ரெண்டு வீடு ஃபுல்லாகவே கட்டி முடிச்சாச்சு. ஸ்டெப்ஸ் எல்லாமே போட்டு இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு கல்லெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மேல் ஃப்ளோர் வந்து கட்டி முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், வீட்டு வேலை வந்து மேக்ஸிமம் முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து கட்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நிலவு வைப்பாங்க. நிலவு வைக்கிறதுக்கு பூசை பண்ணுறதுக்காகத்தான் திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. வீடு வந்து பாருங்கள், இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த அளவுக்கு வேலைகள் வந்து ஆயிருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் வேலைகள் வந்து, அதாவது கட்டடத்தில் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த வேலைகள் வந்து முடிஞ்சுது. மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நிலவு வைக்கிறதுக்கு நிலவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து வச்சுட்டு பூசையெல்லாம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து மெயினாக நான் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் தண்ணி விடுறதுக்கு மட்டும்தான் வந்து வீட்டுக்கு வந்து வருவோம். ஹஸ்பண்ட் வந்து காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணி விட்டுருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் வந்து வேலையெல்லாம் சரியாக நடக்குதா, எப்படி நடக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பேன். வீடு ரெண்டல் பர்பஸ்க்காக கட்டுறங்கும் பொழுதே நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. பேங்க் வட்டி கூட வராது, இதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து இந்த வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு கம்முனே இருக்கலாம், பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் போட்டிங்கன்னா அந்த வட்டி கூட அதிகமாக வரும், இதில் வந்து அந்த அளவுக்கு வராது, அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னது எல்லாமே சரியாக இருக்கலாம், நான் வந்து அவங்கள யாரையுமே தப்பு சொல்லலை. ஆனால் நான் வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, பேங்க் வட்டி கூட வராது, ஆனால் அது உண்மை தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைஃப் லாங் ஒரு இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வந்து ஆகுது. எனக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆகும் பொழுதும் இந்த வீட்டிலேருந்து ஒரு இன்கம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோவா வேணாலும் இருக்கலாம். ஐயாயிரம் ரூபாயா இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாயா இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். லைஃப் லாங் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். எனக்கு அப்புறம் என் குழந்தைங்களுக்கும் அந்த இன்கம் வந்து வரும். ஸோ நம்ம வந்து இப்போ கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போகிறோம், ரிட்டையர் ஆகிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து வரும். அந்த மாதிரி நாம் வந்து எந்த வேலைக்கும் போக கிடையாது. நாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு வந்து லைஃப் லாங் ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கட்டலாம் அப்படின்னு வந்து ஆரம்பித்தோம். இதில் பேங்க் வட்டி வருது, பேங்க் வட்டி வரல, அந்த இதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு அசையா சொத்து வந்து வேணும். ஸோ அதை வந்து வீட்டில் வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ண ஆரம்பித்தது தான் வீட்டு வேலை.
நகையெல்லாம் பேங்க்கில் வச்சு பேங்க் லோன் வாங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வீட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். எனக்குமே அப்படித்தான். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு ஏழு எட்டு வீடு எனக்கு தெரிஞ்சே இந்த வீட்டு விட்டு அந்த வீடு, அந்த வீட்டை விட்டு இந்த வீடுன்னு சாமான செட்டெல்லாம் பொறுக்கிட்டு வாடகைக்கு வந்து போயிருக்கோம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டென்த்து படிக்கிற அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடு வந்து வேலைக்கு வந்த பக்கம் அப்பா வந்து ஒரு வீடு வந்து வாங்கினாங்க. அம்மா ஊரோட சொந்த ஊர் வந்து அக்கறையில் இருக்குது வீடெல்லாம். பட் அங்கே வேலைக்கு வந்த பக்கம் வாடகைக்கு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டென்த்து படிக்கும் பொழுது தான் சொந்த வீடே வந்து வாங்கினாங்க. அந்த வீடுமே வந்து ஓட்டு வீடு தான். அந்த காலத்து ஓட்டு வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ என் தம்பி வந்து அந்த ஓட்டு வீடு பழைய வீட்டையெல்லாம் இடிச்சிட்டு அது ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. இடிச்சிட்டு வீடு கட்டினான். அம்மா வீடு தார்சி வீடெல்லாம் கட்டும் பொழுது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ இருக்கிற வீடு இல்லை, இன்னொரு வீடு ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டோட சைஸ் நான் ஆல்ரெடி நிறைய முறை சொல்லியிருக்கேன். பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூம், பத்துக்கு பத்து ஒரு கிச்சன், அவ்வளோதான் இருக்கும். நாலு பேரும் சேர்ந்தாப்புல படுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன வீடு தான். அதுவும் அட்டை வீடு. வெயில் காலத்துல எல்லாம் பயங்கர உப்பசமாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கவே முடியாது. வெளியில் ஜஸ்ட்டு கட்டில் எடுத்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் படுக்கலாமா அப்படின்னு யோசிச்சா கூட படுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு தான். அப்புறம் சுகஸ்திகாவெல்லாம் பிறந்து கல்யாணமாகி ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் இருக்கிற இந்த வீட்டுக்கு வந்து வந்தோம். நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களா இருந்தால் தெரியும் இந்த வீடு வந்து எப்படி இருந்தது. இந்த வீடுமே வந்து பார்த்திங்கன்னா கபோர்டெல்லாம் அடிக்காமல் டைல்ஸ் எல்லாம் ஒட்டாமல் நார்மல் காரையாக தான் இருந்தது. நார்மலாக இருந்த வீட்டை வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆனோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து சேர்த்தி இருக்கிற காசில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு அடித்து டைல்ஸ் ஒட்டி அந்த வீட்டுக்கு காம்பவுண்டு சுவரே இல்லாமல் கேட்டே போடாமல் தான் இந்த வீட்டுக்கு வந்து வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பணம் சேர்த்த ஆரம்பித்து செஞ்சது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற வீடுமே. ஸோ அந்த வீட்டை விட்டுட்டு புது வீட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆசை இல்லை. ஆனால் புதுசாக ஒரு வீடு வந்து கால் போட்டு கட்டுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டு தான். ஆனால் ஃபஸ்ட்டு கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டாக கட்டுவோம் அப்படிங்கிறது என்னோடய கனவுல கூட நான் வந்து நினைக்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மொமெண்ட். வேலைக்கு போயிட்டுருக்கும் பொழுது வேலையை விட்டு நிற்கிறையா, அரண் அரையனாலும் அரண்மனை காசு நிற்கிறையா அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இருந்தாலும் சரியான முடிவுகள் சரியான நேரத்தில் நம்ம வந்து எடுத்தோம்னா அது வந்து கொஞ்சம் சரியாக வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டுங்க இது. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கார்னர் இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலவுக்கு பூசையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே வந்து நிலவு வந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடு, செகண்ட் வீட்டுக்கும் நிலவு வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் மேலேயும் வந்து வீடு வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நான் அப்படியே வீட்டோட ஹோம் டூர் எல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாமே வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ளே வீடு கட்டியிருக்கீங்களே, இங்கேயெல்லாம் வந்து வாடகைக்கு ரெண்ட்டுக்கு வந்து வருவாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. வருவாங்கங்க. ஏன்னா இங்கே நியரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி எல்லாம் வந்து இருக்குது. ஃபேக்ட்ரி ஒரு ரெண்டு மூணு ஃபேக்ட்ரி வந்து இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குது. அப்புறம் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஃபினிஷ் ஆகவே இல்லை. அந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து வர்றதுக்கு வில்லிங்காக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இது டவுட் வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்காக சொல்கிறேன். இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் வீடு புண்ணியாசனம் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வீட்டை பற்றின இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை மட்டும் கிடையாது, பேராசை. வாழ்க்கையில் வீடு கட்டணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு ஆசையே அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். எனக்கு இன்னும் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாங்கள் கட்டுற வீடு நாங்கள் எப்படி சேவ் பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் வந்து இருக்குது, வீடு கட்டுறதை பற்றியோ இல்லை அமௌண்ட் சேவ் பண்ணுறதை பற்றியோ சம்திங் ஏதாவது டவுட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்த நம்மளோட வீட்டு அப்டேட் வந்து கொடுப்பேன் இல்லைங்களா, அந்த வீடியோவில் நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சு அதுக்கான பதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேனுங்க. நம்ம சேனலில் இப்போ கிவ்அவே வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து கிவ்அவேல கலந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை ஒரு சின்ன அப்டேட் வந்து கொடுத்துட்றேன். யூடியூப்பில் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இன்ஸ்டாவில் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போடுற அந்த கமெண்ட்ஸை தூக்கி அப்படியே இன்ஸ்டாவில் வந்து பே பேஸ்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் டிஎம் பண்ண வேண்டாம். நிறைய பேர் டிஎம் பண்ணுறீங்க. டிஎம் பண்ணால் அதுக்கு ரிப்ளை வந்து கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க தான் வந்து டிஎம் பண்ணுறதுக்கும் ஆஃபீஸ் சம்மந்தமான என்கொயரிஸ் வருது இல்லைங்களா, ப்ராடக்ட் சம்மந்தமான என்கொயரிஸ், அதனால் பிள்ளைங்க தான் வந்து டிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நான் வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்ப்பேன். யூடியூப்பில் போடுற ஷார்ட்ஸுக்கு போடுற கமெண்ட்ஸை அப்படியே தூக்கி இன்ஸ்டாலையும் போடுங்க. அப்புறம் நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் போட்டு உங்களோட, அதாவது உங்களுடைய பேர் போட்டு போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். பேர் மட்டும்னா ஒரே பேரில் நிறைய பேர் இருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுமதினா சுமதிங்கிற பேர்லேயே ரெண்டு மூணு பேர் இருக்கீங்க. அதனால் வந்து எந்த சுமதி அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்கள் பேர் வந்து போட்டுட்டு கண்டிப்பாக அது கூடயே வந்து ஃப்ரம் அப்படின்னு போட்டு ஏதாவது ஊர் பேர் வந்து போடுங்க. ஸோ அப்படிங்கும்பொழுது நல்லா ரிஜிஸ்டர் ஆகும்.
வீடியோவில் சூப்பர் நைஸ் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் இல்லாமல் வீடியோ பார்த்தங்கிறதுக்கான ஏதாவது கமெண்ட்ஸ் வந்து போடுங்க. கிவ்அவே வந்து இந்த டைம் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கலாங்க. போன டைம் இருபது பேர்த்துக்கு கொடுத்தேன். இந்த டைம் இன்னும் கொஞ்சம் அதிகம், ஒரு நாற்பது பேர்த்துக்கு போல் கிவ்அவே கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரி, ஓகேங்க. இப்போ வரைக்கும் வீட்டோட அப்டேட் இந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த ஃப்ளோர் வந்து ரெடியானது, டைல்ஸ் ஒட்டினது, எந்த மாதிரியெல்லாம் இது பண்ணியிருக்கோம், வீடு இருந்து எத்தனை ரூம்ஸு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காமிக்கிறேன். வேறு வீடு சம்மந்தப்பட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.